கோபிகா ஜீவனஸ்மரணம் கங்கா ஜானகீகாந்தஸ்மரணம் ஹர ஹர நம பார்வதீபதே. சஹனாவவது சஹனௌ புனக்து சஹ வீரியங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம் சங்கரம் சங்கராச்சாரியம் கேசவம் பாதராயணம் சூத்திரபாஷ்யகிருதௌ வந்தே பகவந்தோ புனஃ புனஹ. நமாம்யபோகி பரிவார சம்பதம் நிரஸ்தபூதிமனுமார்த்த விக்கிரகம் அனுக்ரமுன்முடித காலலாஞ்சனம் வினாவிநாயகம் அபூர்வசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகர ஜெயேந்திர சங்கரேத்யாகிருதி திருதயபிருத்ரயீவயः காமகோட்டிபதபூஷணோ குருஹ பாஷ்யகிருத் குவலயம் புனாது சஹ. இன்றைய தினம் சங்கர ஜெயந்தி உற்சவம் பல வருஷங்களாக 150 வருஷமாக இங்கே நடந்துருக்கு அப்படிங்கிறத பத்திரிகையில் போட்டிருக்கா. அப்படி 150 வருஷமாக நடக்கிறது ஒரு செஞ்சுரி ஆகி இன்னொரு இது ஆகிடுத்து. அப்படி ஆனதான ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த இடத்துல என்ன விசேஷம்னு கேட்டால், தினப்படி சங்கரோட கிரந்தத்தை பாராயணங்கள் உபன்யாசங்கள்லாம் தினம் நடக்குது அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாக ஆகிட்டே இருக்கு. முதல்ல வேத பாஷ்யங்கள், வேதாந்த பாஷ்யங்கள்லாம் நடக்கிறது. அதற்கப்புறம் பிரஸ்தானத்திலே பாஷ்யத்தில் கோடாசாஸ்திரிலேருந்து ஆரம்பித்து ரொம்ப சென்றிருந்தார். அதற்கப்புறம் மணிசாஸ்திரிகள், நான் அந்த மகேஸ்வர சாஸ்திரிகள், இன்னும் 4-5 கோடாவுடைய சிஷ்யாள் எல்லாருமே சேர்ந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விஷயங்களை பற்றி நடக்கிறதுங்கிறது இந்த சங்கர குருவத்துக்கு சங்கர குருகுலம்னு பேர். சங்கராணாம் குரு தேஷாம் குலம் அப்படி ஒரு விசேஷமாக நடக்கிறது. ஆதிசங்கர பகவத்பாதாள் இல்லைன்னா இன்றைய தினம் எந்த விதமான உற்சவமும் நம்ம நடக்க முடியாது. 2500 வருஷம் முன்னாடி பௌத்தாவதாரத்தில் ரொம்ப பிரமாதமாகி அங்கே இதெல்லாம் நல்ல காரியங்கள்லாம் பண்ணப்படாதுன்னு ஆரம்பித்து பௌத்த மதம் ஜாஸ்தியாக போனதில் இருந்தபோது சுப்பிரமணிய சுவாமியை குமரலபட்டராக அவதாரம் பண்ணி கர்மகாண்டத்தை ஸ்தாபித்து அதில் கர்மா ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத விசாரணை பண்ணார். அதெல்லாம் முடிஞ்சு கர்மகாண்டத்துக்கு தேவையாக உள்ள விஷயங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஞான காண்டத்தில் உள்ளதான விஷயங்களை சங்கர பகவத்பாதாச்சாரியார் காலடியில் அவதாரம் பண்ணி பிரஸ்தானத்தில் பாஷ்யத்திலேருந்து ஆரம்பித்து பிரகரண கிரந்தங்கள், ஸ்தோத்திர கிரந்தங்கள் ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு விஷயத்தை முழுமையாக சொல்கிற. சில பேர் ஒரு விஷயம் ஒரே ஸ்லோகத்தை ஏகஸ்லோகி பாகவதம்னு சொல்கிறார், தசஸ்லோகி சொல்கிறார், சதஸ்லோகின்னு ஒன்று சொல்கிறார். அப்புறம் உபதேச சாகஸ்ரீ ஒன்றுலேருந்து ஆரம்பித்து 1000 வரைக்கும் போகிறதுங்கிறது பிரகரண கிரந்தத்தில் பெரிய விசேஷமாக உள்ள விஷயமாக இருக்கா. ஆச்சாரியாளுடைய பகவத்பாத மகிமையில் அப்பேற்பட்டதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் என் பையன் அவர் உபன்யாசம் பண்ணார். நேற்றுக்கு பகவத்கீதையை பற்றி பேசியிருக்கார். அவர் சொல்லுவார், மனசாட்சி இல்லாததுனால இவரும் பேசுகிறார். நமாம்யபோகி பரிவார சம்பதம். போகிகள்னு என்னாக்கா சௌக்கியத்தை அனுபவிக்கிற போகிகள்னு பேர். அபோகின்னா சன்னியாசிகள்னு அர்த்தம். அபோகின்னா போகம் இல்லாத போகத்தை திறந்தவர், தியாகம் பண்ண வாழ்களா அபோகின்னு பேர். பரிவார சம்பதம் அப்பேற்பட்ட அபோகிகளான சன்னியாசிகளுடைய பரிவாரங்களுக்கு சம்பத்தாக இருக்கார். அபோகி பரிவார சம்பதம். நிரஸ்த பூத்தியம், செல்வங்கள்லாம் நிறைய வேணுங்கிறத விட்டுடணும். என்ன தியாகே நெய்கே அமர் தத்துவமான சுகு, அதெல்லாம் விட்டால் தான் ஞானத்துக்கு வர முடியும். நமோ நிரஸ்த பூத்தியம் ஐஸ்வர்யங்கள்லாம் திறந்தார். அனுமார்த்த விக்கிரகம்னு பேர். உமார்த்த விக்கிரகம் பார்வதி பரமேஸ்வராக இருக்கும் பொழுது ஒரே அவதாரம் ரெண்டு பேர் இருந்தால் உமா அர்த்த விக்கிரகே எஸ் சஹா உமார்த்த விக்கிரகா, உமையொரு பாகத்தான்னு சொல்கிற வழக்கம். அப்பேற்பட்டதான இவர் இப்போ எப்படி இருக்கார்னு கேட்டால் அனுமார்த்த விக்கிரகம், உமை இல்லாததான அனுமான் அனுமானம்னு அர்த்தம். பிரத்யக்ஷம், அனுமானம், உபமானம், சப்தம், இதுக்கு அனுமான் பேர். அனுமா அனிமிதிஹி அனுமானம்னு சொல்லுவோம். அந்த அவர் சாஸ்திரங்களெல்லாம் தர்க்கத்தோடு அண்மையோடு சேர்ந்து ஸ்தாபனம் பண்ணவர். ஸ்தாபனம் பண்ணுறதுன்னா அதை ஸ்தாபிக்கிறதுன்னா புதுசாக சொல்கிறதுன்னு இல்லை, உள்ள விஷயங்களை தெளிவாக எடுத்து சொல்கிறது தான் அனுமா அர்த்த விக்கிரகம். அப்போ அர்த்தம்னா பாதின்னு அர்த்தம் இல்லை, அதுக்கு லாஜிக்கு என்ன தேவையோ அதுக்கு தேவையான வச்சுண்டு சாஸ்திரங்களை தீர்மானம் பண்ண அனுமார்த்த விக்கிரகம். அனுகிரம், அவர் ரொம்ப உக்ரமாக இருப்பார். பரமேஸ்வரன் எப்பொழுதும் உக்ரமாக உள்ளவர். அதனால் அனுகிரகம் எப்பவும் சாந்தமான ஸ்வரூபம். உன்மர்தித்த கால லாஞ்சனம், காலங்கிறதான மரணத்தையே இல்லை இல்லாமாக்கிறவர். அங்கே சொல்லும் பொழுது சந்திரசேகரமாஸ்ரயே மம கிங்கரிஷ்யதி வெய்யமஹா. சந்திரசேகரனா அங்கஞ்சொன்ன சந்திரசேகரனா நம்ம சங்கராச்சாரியர் தான். அவரை அறிஞ்சோன்னா நமக்கு கரிஷி யமன் என்ன பண்ணுவாங்கிற அதுபோல் அனுகிரகம் உன்வர்தித்த காலலாஞ்சனம், காலங்கள் இதே போகிறார், ஜென்மாவே எல்லாம் பண்ணுறார். விநாயகம், விநாயகம்னா இடையூறு பண்ணக்கூடியவாளுக்கு விநாயகர்னு, விநாயகர்னா விநாயகர் விநாயகர் சதுர்த்தி தமிழில் விசிஷ்டா நாயகா, எவரை விட சிறந்தவர் இல்லையோ அவர் விநாயகர்னு பேர். நாயகருக்கெல்லாம் சிறந்தவராக இருக்கவர் அவர். அப்படி விநாயகருங்கிறதுக்கு இந்த விநாயகர்னு சொல்லாமல் நமக்கு இடைஞ்சல் பண்ணுறவாளாக இருக்கிறவாளெல்லாம் இருக்கிறவா எல்லாரையும் விளக்கி அபூர்வ சங்கரம். அதனால் மற்ற சங்கரருக்கு உமார்த்த கிரகம் அனுமார்த்த கிரகம்னு இருந்தாலும் அந்த சிலேடையினால் அப்பேற்பட்ட பரமேஸ்வரனை நான் நமஸ்காரம் பண்ணுறேன்னார். ஆதிசங்கருடைய பெருமை பற்றி சொல்லும் பொழுது அவித்யா ராட்சஸ்யாகிரசிதமகிலேஷம் பரகுரோ பிரச்சண்டம் ஹித்வா ஸ்யாஹ துமுதமுதஹரஹ. அப்போது அவித்யாங்கிற ராட்சசியானவள் பிரம்மங்கிற பரமாத்மா முழுங்கிட்டார். அதை எப்படி கொண்டு வந்தார்? சீத்தை அங்கே திரும்பி போயிட்டார். அவர் பேசாம உட்கார்ந்த மாயா இருக்கிறவர். ஆனால் பிரம்மமாக இருக்கிற இவர் பேசாமல் ஒரு இடத்துல இருந்திருந்தாரே ஒழிய ஒரு ஒன்றும் பண்ணலை, சாப்பிட ஒன்றும் பண்ணலை. ஆனால் ஆஞ்சநேயர் என்ன பண்ணினார்? அவித்யாங்கிறதான சீதாவை எல்லாருக்கும் கொண்டு போய் நிறுத்தி அதுக்கு அவர் இருந்த இடத்த சேர்த்து வைக்கிறதுங்கிறது இவர் பண்ணார். அப்படி ஆஞ்சநேயரானவர் மாயையை சேர்த்து வச்சு பிரம்மத்தோடு சேர்த்து வச்சவரை தசமுகாதிகள் ராமணாதிகளாக இருந்த இடத்துல இவர் அப்படி பண்ணினாக்க ஆஞ்சநேயர் ரொம்ப சிறந்ததாக உள்ளவராக இருக்கார். இவரானால் பிரம்மத்தையே கிழிச்சி எடுத்து அவித்தியிலேருந்து விலக்கி பிரம்மஸ்வரூபத்தை காட்டி கொடுத்ததான ஆதிசங்கருடைய பெருமையை நம்ம இவரோட ரொம்ப உயர்ந்ததாக உள்ளது. அந்த விஷயம் சங்கரை விட ரொம்ப உயர்ந்ததான பெருமை வாய்ந்தவர் தான் நம்முடைய சங்கர். ஆஞ்சநேயத்தை பெருமை வாய்ந்தவன் ஒரு ஸ்லோகம் ஒன்று உண்டு. அப்பேற்பட்டதான அவருடைய பெருமை ரொம்ப நிறைய. ஒவ்வொரு வருஷமும் சிறப்பாக நல்லா கொண்டாடிங்க. எனக்கு வர ஜெயந்தியில் இங்கே எங்காத்துலேயும் ஒரு ஜெயந்தி அங்கே ஒன்று ரொம்ப வருஷம் 64 வருஷமாக நடக்கிறது. அங்கே நடக்கிறதுனால போன வருஷம் வரைக்கும் 2-3 வருஷம் முன்னாடி வரைக்கும் மனுஷாட்சியில் இருந்தார், கோடாம் இருந்தார். நாங்கள் 3 பேரை பேசுகிற வழக்கம். இந்த தடவை கொஞ்சம் பேச்சு குறைஞ்சதில் நானும் மனுஷாட்சியும் பேசணும். அந்த தடவை மனுஷாட்சி இல்லாததுக்கால மனுஷாட்சி சிஷ்யராக உள்ளவர் ராமசுப்ரமணியம் சில வார்த்தைகள் சங்கரை பற்றி பேசுவார்ங்கிறதா சொல்லி மேலும் மேலும் உத்தரவுத்தரம் நன்னாக நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹர நம பார்வதி பதே.